தென்கோடி முனை கன்னியாகுமரி தமிழகத்தின் மூன்றாவது வளர்ச்சியடைந்த மாவட்டம் என்ற பெருமை மட்டுமல்லாது தமிழ்நாட்டின் கல்வி அறிவில் முதலிடம் பெற்ற மாவட்டம் இந்த மாவட்டம்தான். சிறந்த சுற்றுலாத்தலம் என்ற பெருமையும் இம்மாவட்டத்திற்கு உண்டு. கன்னியாகுமரிக்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையில் அமைந்திருக்கும் விவேகானந்தர் மண்டபம், காமராஜர் மணி மண்டபம், நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை போன்றவை குமரியின் எழிலினை எடுத்திருக்கும் உன்னதமானவைகள். சுருங்க சொன்னால் மூன்று கடல்களும் சங்கமிக்கும் முத்தமிழால் வாழ்வும் வளங்கொழிக்கும் கதிரவன் உதிக்கின்ற காலையின் அழகு, அந்தி வேளையில் ஆதவன் அழகு, தமிழை வளர்ப்பதால் தமிழ் அழகு, வேணாட்டார் வளர்த்த கலை அழகு, கடலிலே திருவள்ளுவர் சிலை அழகு, கடலில் உயிரினங்கள் சிறப்பழகு, வானுயர பனைகளும் வளமான தென்னைகளும் வரப்புகளோடு வயல்களும் பசுமையை தந்திடும் இயற்கை அழகு, முழங்கும் அலைகளில் மனமெங்கும் பக்தி மனத்தில் மனம் ஓங்கும், முக்கனிகள் வளர்ந்து வாசமாகும், முப்போக விளைச்சலால் வளமாகும், பேசும் மொழியே உறவாகும், குமரி தமிழே வரமாகும். அனீஷ் கிரியேஷன்ஸ் ஃபேஷன் மற்றும் சாதனையாளர் விருது சிறப்பாகும். பொன்னி உரைக்கிறேன், இந்நிகழ்வு ரெட்டிப்பு மகிழ்வாகும். அனைவரையும் இனிந்த மாலை வணக்கத்தோடு வரவேற்றுக் கொள்கிறேன்.